ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்கன்னா மனோஜ் பாரதி ராஜா அவர்கள் இறந்து விட்டார் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ கமல் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இரங்கல் செய்தி ரொம்ப உருக்கமாக ஃபோன் கால் மூலமாக விசாரித்தார் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ உனக்கு என்னப்பா தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தீங்க. அவர் என்ன அப்படி கமல் சார் வந்து எதுக்குமே அழுது கிடையாது, நீ என்ன நேற்று அப்படி போட்ட அப்படின்னோடனே கண்டிப்பாக அவருடைய ட்வீட்டையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ஃபீல் பண்ணி தான் வந்து போட்டிருந்தாரு, சரிங்களா? ஸோ ஃபோன் காலில் கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிடங்கள் என்ன நடந்துச்சு, என்ன கம்ப்ளீட்டாக கவலைப்படாதீங்க அப்படின்ற முதற்கொண்டு எல்லாமே வந்து பேசியிருக்காரு அப்படிங்கிறது தான். உருக்கி தான் பேசியிருக்கார். ஸோ நல்ல ஒரு டேலண்ட்டு மனோஜ் அவர்கள். என்ன எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாஜ்மஹால் படம் பண்ணதாக இருக்கட்டும், இல்லை அடுத்தடுத்து எஃபர்ட் போடுறதா இருக்கட்டும், அவருக்கு ஒரு பிராண்டை வந்து குத்திட்டாங்க. அதாவது நீங்கள் வந்து பெரிய இடத்து பையன், பாரதி ராஜாவோட பையன், ஐயோ பாரதி ராஜாவோட பையன் அப்படின்ற மாதிரி அதுவே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக இருக்குன்னு சொல்லி அவர் ஏற்கனவே ஒரு இதில் பேசியிருந்தார் இன்டர்வியூவில். எனக்கு மைனஸே வந்து நான் பெரிய ஆளுடைய பையன்தான் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருந்தார். எல்லாத்துக்கும் வாழ்க்கை அப்படிங்கிறது அப்படி தான் இருக்கும் அப்படின்றதுனால சேலஞ்சஸ் தான் லைஃப், சும்மாலாம் கிடையாது. ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு ஒரு விஷயம் தான். இப்போ உங்களுக்கு பார்த்துட்டு இருக்க நீங்களும் ஒரு விஷயத்துக்கு ஓடிட்டு இருப்பீங்க, நானும் ஒரு விஷயத்துக்கு ஓடிட்டு இருப்பேன். லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு போகுதோ அந்த அளவுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போக வேண்டியதுதான் அப்படின்றது தான். நான் எதுக்கு ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, நல்ல ஒரு கலைஞனுங்க அவர். பாரதி ராஜா பொறுத்த வரைக்கும் அவரோட பையனை ரொம்ப ஃப்ரீடம் கொடுத்துருந்தாரு. அவரும் நிறைய எஃபர்ட் போட்டார். ஆனாலும் இந்த வாரிசுன்னு ஒரு டேர்ம் அவருடைய பயணத்தை அடுத்தடுத்து போக முடியாமல் ரொம்ப தடுமாறினார். ஆக்சுவலாக ஒரு படமும் பண்ணாங்க, ஒரு டேரக்ஷனில் ஒரு படம் வந்து பண்ணுறதுக்கு பிளான் பண்ணாங்க. யுவன் சங்கர் ராஜா மியூசிக் ஒரு ஹாலிவுட் ஸ்டாண்டர்ட் ஒரு படம் வந்து ட்ரை பண்ணாங்க. அதுவும் மெட்டீரியலைஸ் ஆகலை அப்படிங்கிறது தான். ஸோ கமல் சார் இரங்கல் தெரிவித்தாச்சு. நம்மளும் உங்கள் நான் சார்பாக, கமல்ஹாசன் சார்பாக, சேனல் சார்பாக கண்டிப்பாக ஒரு இரங்கல் செய்தி மனோஜ் பாரதி ராஜா அவர்களுக்கு ப்ளஸ் பாரதி ராஜா அவர்களுக்கும் ஒரு தைரியம் கொடுக்கணும். நம்ம கண்டிப்பாக இதை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு அப்பாவாக இருந்துட்டு ஒரு பையனை இறக்கிறத பார்க்குறது அப்படிங்கிறது அதை விட ஒரு கொடுமை அப்படிங்கிறது கண்டிப்பாக இல்லை. ஸோ அவருக்கு மனதைரியத்தை ஆண்டவன் கொடுப்பான் அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ திடீர்னு வந்து வந்துச்சு. என்னடான்னு பார்த்தா அகால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். அது என்ன படம்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாபி படம். ஒரு ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா கிரெல்வால் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்கிறாங்க, கிரிப்பி கிரெல்வால் அப்படின்ட்டு. ஸோ அவர் கமல் சாருக்கும் ஒரு பழக்கம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, ரொம்ப க்ளோஸ் அப்படின்ற மாதிரி. ஸோ அவருக்காக நல்லா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொமோஷன்ஸ் கொடுத்துருக்காரு. ஸோ மேபி வந்துச்சுன்னா நமக்கு தமிழ் டபுள் வந்தால் பார்க்க முடியும். பஞ்சாபி உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. கமல் சார் ப்ரொமோட் பண்ணியிருக்காரு, கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். பேன் இண்டியா ரிலீஸ் ஆகும், போனால் கண்டிப்பாக பாருங்கள் அப்படிங்கிறத நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து கமல் சாரோடைய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒரு சைக்காட்ரிஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இல்லைன்னு சொல்லி மறுத்துருக்காரு. அதாவது வயலன்ஸ் இருக்குல்ல சினிமாவில், அந்த வெட்டுறது, குத்துறது, சிகரெட் பிடிக்கிறது, சரக்கு அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் அந்த வயலன்ஸ் அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன், அவர்ஷன் கிரியேட் ஆகும் அப்படின்னு நம்ம சொன்னோன்னே, இல்லை தாமஸ் அவர் பேர் சைக்காட்ரிஸ்ட், அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வயலன்ஸ்லாம் ஒன்றுமே பண்ணாது, கமல் சாரோடைய statement is wrong. Mental health discrimination, அதாவது நீங்கள் படத்தில் காட்டுறேன்றக்கா சிம்பிளாக செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கும், இல்லை அவங்க வந்து சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டிருப்பாங்க, இந்த மாதிரி ஏதாவது இருந்தால்தான் அந்த கோபம் வந்து வெளிப்படும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து பேசியிருந்தார். ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எனக்கு தெரிஞ்சு கமல் சாரோடைய வயலன்ஸ் வந்து வயலன்ஸோ இல்லை சிகரெட் பிடிக்கிறதோ இல்லை அது வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும், கண்டிப்பாக ஆகும். அதனால் கெட்டு போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியல, பட் ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணும். இப்போ எப்படின்னா இந்த சோகமாக இருந்தால் சரக்கு அடித்தா சரியாயிரும், இல்லை லவ் ஃபெயிலியர்னா சரக்கு அடித்தா சரியா அப்படின்ற மாதிரிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து முன்னாடி கிடையாது, அப்படிலாம் திங்க் பண்ண மாட்டாங்க. பட் இப்போ அந்த மாதிரி வந்து காலத்துக்கு கொண்டு வராங்க அப்படின்றதுனால நம்ம அதை வந்து யோசிக்கணும். சரி ஏதோ ஒன்று பிளான் பண்ணுறாங்க அவங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டர்னில் அதை தான் கமல் சார் சொல்லியிருக்காரு. அது அந்த ஒரு விஷயம் மட்டும் கிடையாது, வயலன்ஸும் அப்படி தான் இப்போது. ஸோ மார்க்கோ படத்தோ அந்த வயலன்ஸை பார்த்துட்டு அந்த படம்லாம் ஓகே தான் அப்படின்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காரு. ஸோ மார்க்கோ வந்து ரொம்ப வயலன்ஸாக இருக்கும், அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்றது தான். சரி, நம்ம தலைவர்கிட்ட சொன்னால் அவங்க அக்செப்ட் பண்ணா என்ன, அக்செப்ட் பண்ணலைன்னா என்ன, கமல் சார் சொல்கிறது நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து அவள் படத்துடைய இயக்குனர் மிலிந்த் ராவ் அவர்கள் கமல் சாருடைய மைக்கேல் மதன காமராஜர் பெரிய ஃபேனாக அந்த டைமில் டெக்னாலஜியில் மிரட்டியிருப்பார், எல்லாமே பெஸ்ட்டுங்க. அதில் சிறந்த கதாபாத்திரம், சிறந்த திரைக்கதை, சிறந்த கதை, என்ன சொல்லிட்டே போகலாம். அந்தளவுக்கு வந்து கமல் சார் வந்து பெண் பண்ணியிருப்பார் அந்த படத்தை. எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட் அப்படின்ற மாதிரி. அடுத்து நம்ம டிராகன் பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் கமல் சாருடைய அபூர்வ சகோதரர்களை பயங்கரமாக வந்து புகழ்றாரு. அந்த மாதிரி ஒரு படம், ஒரு காமெடி, ஒரு சீரியஸ் எல்லாமே இருக்கும் கலந்து. ஸோ அப்படிப்பட்ட ஒரு படம் அப்படிங்கிறப்ப எல்லாமே கலந்துருக்கணும் அப்படின்றதுக்காக நான் அதை அதை வச்சு தான் இன்ஸ்பிரேஷனாக நான் கோமாளி அப்படின்ற படம் வந்து டைரக்ட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. ஸோ அது ஒன்று. இப்போ எத்தனை ஃபேன்ஸை வந்து கமல் சார் வந்து பிடிச்சி வச்சிருக்காரு பாருங்கள். இப்போ பிரதீப்லாம் வந்து ஒரு கமர்ஷியல் படம் டேரக்டர் தான், ஒரு கமல் சார் மாதிரி ரொம்ப இன்னோவேட்டிவ் அப்படிலாம் இல்லை. அவருக்கு ஒரு கமல் சாரோடைய கமர்ஷியல் படம் இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கு பாருங்கள். அதுதான் கமல் சாரோடைய ஒரு வெற்றியாக நான் பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அடுத்து சியான் விக்ரம் அவருடைய வீரதீர சூரன் அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு இதாகிடுச்சு. காலையில வர வேண்டியது கொஞ்சம் கொஞ்சம் ஏதோ பிரச்சனை இல்லை, அவருக்கு அன்லக்கி தான். பட் படம் என்னென்னா நல்லா இருக்குது ரிசல்ட்.
அதாவது விக்ரமுக்கு ஒன்று படம் நல்லாயிருக்கும், டிஸ்ட்ரிபியூட்டர் கரெக்டாக இருக்காது, டிஸ்ட்ரிபியூட்டர் நல்லா இருந்தால் படம் நல்லா இருக்காது, இந்த மாதிரியே போயிட்டுருக்கு. ஸோ கமல் சார் மாதிரி அடுத்த லெவல் ரீப்ளேஸ் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி பேச்சு இருந்தாலும் சவுண்டாக கொடுக்கணும்ல, லக் இல்லாதனால தடுமாறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ராம் சரண் அவருடைய பர்த்டே இன்னைக்கு. கமல் சாருக்கும் ராம் சரணுக்கும் ஒரு நல்ல வேவ்லென்த்து. மகதீரா படத்தப்போ வந்துட்டு நீங்கள் நல்லா எஃபர்ட் போட்டிருக்கீங்க, நல்லா பண்ணியிருக்கீங்க, உங்களை பார்த்தா ஆச்சரியமாக இருக்குன்ற மாதிரிலாம் கமல் சார் வந்து பேசியிருந்தார். கமல் சாரை பற்றி ஆர்ஆர்ஆர் படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேசும்போது அவரை மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்லாம் சான்ஸே கிடையாது, அவரெல்லாம் பயங்கர இன்ஸ்பிரேஷன் எனக்கு அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். ஸோ அவங்களுக்குள்ள நல்ல ஒரு பாண்ட் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து ரிப்போர்ட்டர் மணி அவர்கள் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் இளையராஜா அவர்கள் சினிமாவுக்கு அளித்த பங்களிப்பை விட கமல்ஹாசன் அவர்கள் சினிமாவுக்கு அளித்த பங்களிப்பு மிக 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 அதிகம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, கமல் சாரா இளையராஜாவா, யார் ரொம்ப டாமினேட் பண்ணது அப்படிங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து சீமான் அவர்கள், நம்ம இயக்குனர், நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர், கமல் சாரை பற்றி அவர் வந்து வியப்பு வியப்பான ஒரு மனுஷன். நான் பார்க்குறப்பெல்லாம் அஞ்சு வயசுல நடிக்க ஆரம்பிச்சு இன்ன வரைக்கும் நடிச்சிட்டு இருக்காரு. அவருக்கு உள்ள ஒரு மிருக வெறி, எப்படி தான் நடிக்கிறாரு அப்படிங்கிறது தெரியல. அப்புறம் இலக்கியம் கவிதை நல்லா வந்து பேசுவார், ரொம்ப ஒரு அறிவார்ந்த ஒரு மனிதன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருந்தார் அவரோட இன்டர்வியூவில். அப்புறம் அந்த பம்மல் கே சம்பந்தம் படத்தில் வந்து சிம்ரனை முத வேணாம்னு சொன்னது கமல் சார் தானா, இல்லை வேறு ஏதாவது தமிழ் பொண்ணு போடலாம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பிளான் பண்ணாங்களாம். மௌலி வந்து இல்லை இல்லை இந்த பொண்ணு நல்லா நடிக்கிறாங்க, அதாவது ப்ராம்ப்டிங் இல்லாமையே எனக்கு டைம் கொடுங்க சார், நானே வந்து அந்த டைலாக்லாம் வந்து ரிப்பீட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி கேட்டு நடிக்கிறாங்க. எனக்கு சொன்னேன் ஐயோ அப்படியான்னு சொல்லிட்டு கமல் சார் ஒத்துக்கிட்டாரு. ஆனால் அடுத்தடுத்த படங்களில் அவங்க வந்து பார்த்திங்கன்னா பண்ணுற அளவுக்கு அவங்க கமல் சாருடைய நடிப்பு ப்ளஸ் அதை பார்த்துட்டு சிம்ரனுடைய இந்த ஒரு அவங்க எஃபர்ட் போடுறதெல்லாம் பார்த்துட்டு கமல் சார் வந்து ரெண்டு மூணு படம் வந்து சைன் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். ஓகேங்களா. அடுத்து சிம்ரன் அவர்கள் கமல் சாரை பற்றி ஒரு ரேடியோ இன்டர்வியூ வந்து கொடுத்துருந்தாங்க. யாருமே கமல் சார் ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா அவர் வந்து அவர் பெர்ஃபார்ம் பண்ணும்போது நம்ம பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னா கூட அவர் அதெல்லாம் வந்து யோசிக்கவே மாட்டார். அவர் வந்து டீச் பண்ணுவார், இந்த மாதிரி எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும், இந்த இடத்துல காமெடி எப்படி வர வைக்கணும் அப்படின்ற முதற்கொண்டு எல்லாத்தையும் அவர் வந்து பார்த்துப்பார் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. ரொம்ப அற்புதமாக இருந்தது. உண்மையை உடச்சிட்டாங்க, கமல் சார்னா இதுதான் அப்படின்ற மாதிரி. அடுத்து அருள்தாஸ் அவர்கள், இப்பா கமல் சார் நடிக்கிறதை விடுங்க, நிற்கிறதே எனக்கு பெரிய விஷயம், நடிக்கிறது அதுக்கடுத்து நிக் நின்னாலே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொன்னால், மீன் நாள் ஏதாவது தகவல் இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன். குட் பை.